போறது பெரிய இடம்டி, பார்த்து பக்குவமா நடந்துக்கணும்.
சரியா?
வாங்க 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 வாங்க.
வரங்க வரங்க. வீட்டில் எல்லாரும் சௌரியமா?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. என்னங்க டீயா காப்பிங்களா?
காஃபிங்க. என்னையா உனக்கு டீ வேணுமா?
வந்த இடத்துல சும்மா இருமா.
அவருக்கு அதுவும் வேண்டாமா?
காப்பி தூள் வேற தீர்ந்து போச்சுங்க, சொல்லாம கொள்ளாம மாட்டீங்க. வாங்கிட்டு வர சொல்லட்டுங்களா?
பரவாயில்ல, டீ மட்டும் கொடுங்க.
எனக்கு டீக்கு பால் கறக்கணுக்கு 4 மணி ஆயிருமே.
நமக்குள்ள என்னங்க இருக்கு, வரட்டி போதும்.
அண்ணா சர்க்கரை இல்லாம குடிப்பீங்களா? கேட்க மறந்துட்டுங்க. நம்ம சொந்த ஊர் எந்த ஊருங்க?
அரியலூர் மாவட்டங்க.
என்னங்க பழந்தட்டோட வந்துக்கிறீங்க, என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க வீட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கலான்னு வந்திருக்கோங்க.
ஊர் ஃபுல்லாக விசாரித்தோம், உங்கள் குடும்பம் தான் நல்ல குடும்பம்னு சொன்னாங்க.
இருக்காதா பின்ன?
பொண்ணு பேரு அஞ்சல.
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தான் வேணும்னு ஒத்த காலில் நிக்கிறான்.
உங்களுக்கு சம்மதம்னா பேசுவோம்.
பொண்ணோட போட்டோ இருந்தா காட்டுறீங்களா? பார்த்துட்டு சொல்றோம்.
உடனே காட்டுறேங்க.
பொண்ணெல்லாம் நல்லா இருக்குதுங்க, நோயெல்லாம் எதுவும் இல்லையே?
நோயெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, வாய் தான் கொஞ்சம் ஓவரா இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எங்க ஊர் பவானி தண்ணி குடிச்சா எல்லாம் சரியா போயிரு.
என்னங்க சொல்றீங்க, பவானி தண்ணியில் மருத்துவ குணம் இருக்கா?
இல்லைங்க, தண்ணி இருக்கிற கடுக்கடுப்பு குடிச்சா தொண்டை கட்டிடு, அப்புறம் எங்க பேசுறது?
சரிங்க, ஓப்பனா கேட்குறோம். பொண்ணு சைடுல என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்க என்னங்க பெருசா எதிர்பார்க்க போறோம்? 10 மூட்டை கம்பு, 20 மூட்டை சோளம், 30 மூட்டை நெல். மேற்படி உங்களுக்கு என்ன விருப்பமோ பண்ணிக்கங்க.
கொஞ்சம் அதிகமா இருக்குங்க, எல்லாத்தையும் 10 முட்டையா கொடுத்துட்றோம்.
இது கம்மியா வாங்கினா சொந்த பந்தமெல்லாம் கேவலமா பேசுவாங்க. எங்களுக்கு கௌரவம் தான் முக்கியம்.
நீங்க டீ குடுக்குற லட்சணத்திலேயே உங்க கௌரவம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்னங்க அப்படி சொன்னீங்க?
சும்மா இருடி. சரிங்க, ஒரு வருஷம் டைம் கொடுங்க, செட்டில் பண்ணிடுறோம்.
என்னையா கடன் வாங்க போறியா? அதெல்லாம் முடியாதுங்க, நான் பட்டி காட்டிலேயே தள்ளி விட்டுக்கிறேன்.
தம்பி, நல்ல சம்மந்தம், உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு விட்டுறாத.
சரி, பையனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏனுங்க பையன் விளையாடல இல்லைங்க, இந்த கொங்கு மண்டலத்துக்கே தெரியும். 2 ஏக்கரா தென்னந்தோப்பு, 2 ஏக்கரா முருங்கை தோப்பு, 2 ஏக்கரா வாழைத்தோப்பு எல்லாமே அவன் கண்ட்ரோல் தான் இருக்குது.
எங்கள் பொண்ணு மட்டும் சும்மா இல்லைங்க, 3 ஏக்கர் முந்திரி தோப்பும் அவன் கண்ட்ரோலில் தான் இருக்கு.
அதெல்லாம் சரிதாங்க. இது மலை அடிவாரம், வள்ளூர் நிறைய இருக்குமே.
அதெல்லாம் வளைச்சி சாத்துவா.
சரிங்க, முட்டை போடுறது அடக்காக்குறதெல்லாம்
வருஷத்துக்கு 300 முட்டை போடுவா.
சரிங்க. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ரொம்ப சந்தோஷங்க. மாப்பிள்ளைய பார்க்கலாங்களா?
தாராளமா பார்க்கலாம் வாங்க. இதானுங்க பையன், பாத்துக்குங்க.
சரிங்க, ஒரு போட்டோ எடுத்து பொண்ணுக்கு அனுப்பிக்கிறேன். தம்பி, போட்டோ ஒன்று அனுப்பியிருக்கேன் பாரு. மாப்பிள்ளை போட்டோ தான். பார்த்துட்டு சீக்கிரம் என்னன்னு சொல்லுப்பா. ஆ, அவகிட்டே கேளு.
மன்னிச்சிருங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையாம்.
எதுக்குங்க பையனை வேண்டாங்கிறீங்க? ஏதாச்சும் வயசாகி போச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க.
அங்கிருந்து இவ்வளவு தூரம் பிள்ளை உங்களை விட்டு போட்டு வர கோசனம் பண்ணிதாட்டு இருக்குதுங்க.
அவ்வளோ நல்லவளா அவ?
இல்லைங்க.
சீர் அதிகமாக கேட்குறேன்னு சொல்லிட்டுங்க ஒத்துக்க மாட்டேங்குதா?
அப்படிலாம் இல்லைங்க, அவளா சீர் கொடுக்குறா.
அப்புறம் எதுக்குங்க வேண்டான்னு சொல்றாங்க?
பையன் கலர் சரியில்லையாம், அவ கலருக்கு பார்க்க சொல்றா.
யோ, இதுக்கப்புறம் அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க என்ன கூப்பிடாத. கலர் சரியில்லையா? கலர் பார்த்தா உன்னெல்லாம் கல்யாணம் பண்ண.